11 11 11 11 அடிக்கடி நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா அதுக்கு என்ன அர்த்தம்? ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் பற்றி பேச போகிறோம். 11 11 உடைய இன்னொரு ஒரு இம்பார்ட்டண்ட் ஆஸ்பெக்ட் twin flame. உங்களுடைய சோல்மேட்டை பார்க்குற சமயம் உங்களுக்கு ரொம்பவே ஒரு பாண்ட் ஆகக்கூடிய ஒரு நபரை நீங்கள் சந்திக்க இருக்கீங்க. ஒரு சிலரை பார்க்கும்போது ஒரு இனம் புரியா சந்தோஷம், எப்பயும் இல்லாத ஒரு கனெக்ஷன், உங்களை தாண்டி ஒரு கனெக்ஷன் இருக்கும். இந்த மாதிரி எதிர்ச்சியா இயற்கையே உங்களை கொண்டாந்து சேர்க்கிற கனெக்ஷன்ஸ் தான் நம்ம சிங்க்ரானிசிட்டி அப்படின்னு சொல்லுவோம். எல்லோருக்கும் வணக்கம், welcome back to the channel. நான் உங்கள் கி. இன்னைக்கு ரிப்பீட்டிங் நம்பர்ஸ் பற்றி பார்க்க போகிறோம். அதுலேயுமே எக்ஸ்க்ளூசிவாக 11 11. Because already ஒரு எபிசோடில் நம்ம நிறையா ஏஞ்சல் நம்பர்ஸ் பற்றி பார்த்துருந்தோம். பட் இந்த எபிசோடில் எக்ஸ்க்ளூசிவ்லி 11 11. இந்த 11 11 அடிக்கடி நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா அதுக்கு என்ன அர்த்தம்? மேரி ஜோன்ஸ் அப்படின்னு ஒரு ரைட்டருடைய புக் 11 11 the time bomb phenomenon அப்படின்ற புக் படி என்ன சொல்லியிருக்காங்க? 11 11க்கு நிறையா யுனிக் ப்ராப்பர்ட்டிஸ் இருக்குது. ரொம்ப ஒரு தனித்துவம் வாய்ந்த ப்ராப்பர்ட்டிஸ் இருக்குது. மேத்தமேட்டிக்ஸ் படி பார்த்தா 11 11 ரொம்பவே ஒரு ஸ்பெஷலான நம்பர்னு கூட சொல்லலாம். ஏன்னா எந்த ஒரு நம்பரையும் நீங்கள் 11ஓட மல்டிப்ளை பண்ணி பார்த்தா அது ஒரு பேலண்ட்ரோம் உண்டாக்கும். பார்த்துருக்கீங்களா? பேலண்ட்ரோம்ன்றது லெஃப்ட்லேருந்து ரைட் சைடு வாசிச்சாலும் ஒரே மாதிரி இருக்கும், ரைட்லேருந்து லெஃப்ட் சைடு வாசிச்சாலும் ஒரே மாதிரி இருக்கும். அதுதான் பேலண்ட்ரோம். ஸோ இந்த மாதிரி ஜென்ரேட் ஆகுற பேலண்ட்ரோம் எல்லாமே ஒரு கண்ணாடி பிரதிபலிப்பு மாதிரி நமக்கு தெரியும். இப்போது 11 11ஓட மல்டிப்ளை பண்ணால் 1 2 1, 1 1 1 into 1 1 1 அந்த மாதிரி மல்டிப்ளை பண்ணி பார்த்தா 1 2 3 2 1. ஸோ அந்த 1 2 3 2 1ன்றது ஒரு பேலண்ட்ரோம். நீங்கள் இந்த சைடு இருந்து படித்தாலும் 1 2 3 2 1ன்னு வரும். அண்ட் அலாங் வித் that நிறையா பேருக்கு தெரிஞ்சிருக்கும் மலையாளம் அப்படின்ற அந்த வார்த்தை ஒரு பேலண்ட்ரோம். ஸோ நீங்கள் லெஃப்ட்லேருந்து ரைட் சைடு படித்தாலும் சரி, ரைட்லேருந்து லெஃப்ட் சைடு படித்தாலும் சரி, அதோடைய ஸ்பெல்லிங் எல்லாமே ஒரே மாதிரி உங்களுக்கு ரிஃப்ளெக்ட் ஆகும். என்னுடைய ப்ரனவுன்சியேஷன் நான் மலையாளம் சொல்லும்போது அது தப்பாக இருந்திருந்தா என்னை மன்னிக்கணும். ஸோ இது ரொம்பவே ஒரு மிரர் இமேஜ் மாதிரி இருக்கிறதுனால, ஒரு பிரதிபலிப்பாக உங்களுக்கு தெரிகிறதுனால இது உங்கள் வாழ்க்கையோட ரிஃப்ளெக்ஷனாக நம்ம எடுத்துக்கலாம். மேரி ஜோன்ஸ் படி நீங்கள் 11 11 அப்படின்ற நம்பரை நீங்கள் ஒரு கெடிகாரத்துலேயோ நம்பர் பிளேட்லேயோ பில்ஸ்லேயோ இந்த மாதிரி எதர்ச்சியாக நீங்கள் எங்கே பார்த்தாலும் உங்கள் லைஃப்பில் எல்லாமே ஒரு அலைன்மெண்ட்ல இருக்கு அப்படின்னு அர்த்தம். இப்போ என்ன நடக்குதோ அதுவே சரி. ஸோ நீங்கள் ஒரு நிமிஷம் நின்று உங்களுக்கு வர எமோஷன்ஸ், ஃபீலிங்ஸ், இன்ட்யூஷன்ஸ் அதுக்கு கவனம் கொடுத்து, ஓகே எனக்கு இது தோணுது, அப்போ இது சரியாக வரும் அப்படின்னு உங்களுக்கு தோணுது அப்படின்னா நீங்கள் அதுக்கு கவனம் செலுத்த வேண்டிய சமயம். ஒரு சில சந்தர்ப்பங்கள் உங்களை அறியாம உங்களுக்கு சாதகமாக அமையும், பார்த்துருக்கீங்களா? அந்த மாதிரி நடக்கிற விஷயங்களை நீங்கள் ஒரு ஃப்ளோவில் அதை அப்படியே போக விட்டுட்டா அதுவே உங்களுக்கு சாதகமாக அமைஞ்சிரும்.
நல்லது நடக்கிறதுக்கு நீங்களே ஒரு தடையாக இல்லாமல் ஓப்பனாக இருங்க. ஸோ that நிறைய நல்ல விஷயங்களை உள்ளே வரவேற்றுக்கலாம். இப்போ ரொம்பவே ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் பற்றி பேச போகிறோம். 1111 உடைய இன்னொரு ஒரு important aspect, twin flame. The Twin Flame Code Breaker அப்படின்னு ஒரு புக் இருக்கு பை டாக்டர் ஹார்மனி. இந்த புக் படி டாக்டர் ஹார்மனி என்ன சொல்லியிருக்காருன்னா, 1111 நீங்கள் அடிக்கடி பார்க்கறது ஒரு தனித்துவமான ஒரு அறிகுறி. நீங்கள் உங்களுடைய சோல்மேட்டை பார்க்குற சமயம் உங்களுக்கு ரொம்பவே ஒரு பாண்ட் ஆகக்கூடிய ஒரு நபரை நீங்கள் சந்திக்க இருக்கீங்க. ஒரு ஸ்பெஷல் சோல் பாண்ட். உங்களுடைய வேவ் லென்த்லேயே இன்னொரு ஒரு சோல், இன்னொரு ஒரு நபர் இருக்காங்க. லைக் ஒரு சிலரை பார்க்கும்போது ஒரு இனம் புரியா சந்தோஷம், எப்பயும் இல்லாத ஒரு கனெக்ஷன், உங்களை தாண்டி ஒரு கனெக்ஷன் இருக்கும். இது ரொம்பவே நேச்சுரலாக இயல்பாக ஃபீல் ஆகும். அண்ட் இதில் ரொம்ப சர்ப்ரைசிங் விஷயம் என்னன்னா, இப்படி உங்களோட ஒரு சோல்மேட்டை நீங்கள் சந்திக்கிறதுக்கு சம்பந்தமே இல்லாத ஒரு சூழல் ஏற்படும். இப்படி ஒரு கனெக்ஷனை நீங்கள் யோசிச்சே பார்த்துருக்க மாட்டீங்க. ஆர் நீங்கள் வந்து இந்த இடத்துக்கும் எனக்கும் சம்மந்தமே இல்லை, நான் ஏன் அங்கே போகணும், அங்கே போகிறதுக்கு நீங்கள் யோசிச்சே இருக்க மாட்டீங்க. பட் யார் மூலியமாகவோ என்னைய போய் அங்கே ட்ராப் பண்ணுறியா, இல்லை என்னைய அந்த இடத்துக்கு கூட்டிகிட்டு போறியா, இந்த மாதிரி நீங்கள் அங்கே போக வேண்டிய சூழ்நிலை, அந்த இடத்துல உங்கள் ட்வின் ஃப்ளேமை சந்திக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை, இந்த மாதிரி கிடைக்கிற கனெக்ஷன்ஸ், இந்த மாதிரி எதிர்ச்சியாக இயற்கையே உங்களை கொண்டாந்து சேர்க்கிற கனெக்ஷன்ஸை தான் நம்ம சிங்க்ரானிசிட்டி அப்படின்னு சொல்லுவோம். உங்கள் ட்வின் ஃப்ளேமை பார்க்குறதோ சந்திக்கிறதோ அவங்க கிட்ட பேசுகிறதோ ரொம்பவே ஒரு அஸ்டானிஷிங் எக்ஸ்பீரியன்ஸாக உங்களுக்கு இருக்கும். ரொம்ப பிரமிக்க வைக்கும், ரொம்ப சந்தோஷம் கொடுக்கும். லைக் உங்கள் கூடவே உங்களுடைய கண்ணாடி பிரதிபலிப்போடு நீங்கள் சந்திச்சு பழகுற மாதிரியான ஒரு அனுபவம். உங்களுடைய இன்னொரு பாதி கிடைச்ச மாதிரி you make a wholesome joy. ஒருத்தரை பார்த்து க்ரஷ் வரதோ, ஒருத்தரை பார்த்து உங்களுக்கு ஒன் சைடாக பிடிக்கிறதோ, இல்லை ஜென்ரலாக ஒருத்தர் பேசுறது பழகுறதெல்லாம் உங்களுக்கு பிடிச்சி போகிறது, இது எல்லாமே வேற. ட்வின் ஃப்ளேம் அப்படின்றது டோட்டலாக வேற. இது உங்களுக்கு நடக்கும்னு நம்புறீங்க அண்ட் உங்களுக்கு ஆல்ரெடி நடந்திருக்கு அப்படின்னாலுமே கமெண்ட் செக்ஷனில் போடுங்க. May you all stay blessed as always. Thank you so much for வாட்சிங் வித் so much love. உங்கள் கீ. நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திப்போம். Thank you.